நம்ம சேனலில் இன்றைக்கி என்ன செய்ய போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சேமியா உப்புமாவு தாங்க. எவ்வளோ சூப்பராக வந்திருக்கு பாருங்கள். எப்படி செய்யலான்னு சொல்லிட்டு வாங்க பார்க்கலாம். எப்படி பொல பொலன்னு சூப்பராக வந்திருக்கு பாருங்கள். இதுக்கு வந்து நான் ரெண்டு பாக்கெட் சேமியா எடுத்திருக்கேங்க. ஃபஸ்ட்டில் கடாய் வச்சுக்கலாங்க. கடாய் நல்லா காயட்டங்க. காஞ்ச அப்புறம் ஒரு நாலு ஸ்பூன் ஆயில் விட்டுக்கலாங்க. ஆயில் நிறைய விட்டு செய்யும்போது டேஸ்ட்டாக இருக்குங்க. ஒரு டீஸ்பூன் கடுகுங்க. கடுகு நல்லா பொரிஞ்ச அப்புறம் அரை டீஸ்பூன் சீரகங்க. கடுகு சீரகம் பொரிஞ்சிடுச்சுங்க. இப்போ வந்து ரெண்டு டீஸ்பூனுக்கு கடலை பருப்புங்க, ரெண்டு டீஸ்பூனுக்கு உளுத்தம் பருப்புங்க. கடலை பருப்பு உளுத்தம் பருப்பு நிறைய சேர்த்து செஞ்சோம்னா அது சாப்பிடும்போது வாயில் கிடைக்கும்போது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. Different taste. நாலுலேருந்து அஞ்சு பச்சை மிளகாய் இந்த மாதிரி கீரி சேர்த்துக்கலாங்க. உங்களுக்கு காரம் வேணும்னா அதிகமாக ஆட் பண்ணிக்கோங்க. அதையும் சேர்த்து நல்லா வதக்கி எடுத்துடலாங்க. இப்போ பாருங்கள், பச்சை மிளகாய் நல்லா வதங்கிடுச்சு. ஒரு கொத்து கறிவேப்பிலை சேர்த்துக்கலாங்க. அதையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிடலாங்க. பாருங்கள், கறிவேப்பிலை பருப்பு எல்லாமே நல்லா பொரிஞ்சு வந்துடுது. இப்போ ஒரு பெரிய சைஸ் வெங்காயம் கட் பண்ணி பொடிசாக சேர்த்துக்கலாங்க. அதையும் நல்லா இந்த மாதிரி பொன்னிறமாக வதக்கி எடுத்துடலாங்க. பாருங்கள், வெங்காயம் நல்லா வதங்கி வந்துடுது. நான் ரெண்டு பாக்கெட் சேமியா எடுத்துருக்கேங்க. நீங்கள் அளவுக்கு ஏற்ற மாதிரி எடுத்துங்க. எத்தனை பேர் சாப்பிட்ணுமோ தேவையான அளவு தண்ணி விட்டுக்கலாங்க. நான் வந்து ஒரு நாலு டம்ளர் தண்ணி ஆட் பண்ணுறேங்க. தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாங்க. இது நல்லா அப்படியே மூடி போட்டு கொதிக்க விட்டுடலாங்க. பாருங்கள், நல்லா கொதிக்குதுங்க. இது செய்யறதுக்கு ஒரு டென்னுலேருந்து ஃபிஃப்டீன் மினிட்ஸ் தாங்க ஆகும். இப்போ பாருங்கள், நல்லா கொதிக்குது. நம்ம வந்து சேமியா பாக்கெட்டை வந்து இது கூட வந்து ஆட் பண்ணிக்கலாங்க. பாருங்கள், நான் ரெண்டுத்தையும் பிரித்து கொட்டிட்டேன். கொஞ்சமாக அப்படியே லேசாக ரொம்ப சிம்மில் வச்சுக்கலாங்க. வச்சுட்டு இதை கொஞ்சம் டிப் பண்ணுற அளவுக்கு அது சிம்மில் வச்சுட்டு அப்படியே ஒரு மூடி போட்டு விட்டோம்னா ரெண்டே செகண்டில் வெந்துடுங்க. இப்போ அப்படியே மூடி போட்டு வைக்கலாங்க. பாருங்கள், இப்போ சேமியா உப்புமாவு வந்து ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். தண்ணி லைட்டாக இருக்குதுங்க. அதுவும் சிம்மில் வச்சுட்டு அப்படியே மூடி போட்டால் வெந்து வந்துடுங்க. லோ ஃப்ளேமே போதுங்க. தண்ணி கொதிக்க மட்டும்தாங்க ஹை ஃப்ளேமு. அதுக்கப்புறம் ஸ்லோ பண்ணிவிட்டு இந்த மாதிரி பாருங்கள், சேமியா வந்து ரெடி ஆயிடுச்சுங்க. சுவையான சூப்பரான சேமியா உப்புமாவு பாருங்கள் ரெடி ஆயிடுச்சு. இதுக்கு வந்து நான் தேங்காய் சட்னி தாங்க சைடிஷாக வச்சுருக்கிறேன். இப்போ வந்து இதை ஒரு பிளேட்டுக்கு மாற்றி காட்டுறேன் பாருங்கள். எவ்வளோ உதிரி உதிரியாக வந்திருக்கு பாருங்கள்.
இதனோட அளவெல்லாம் என்னோடய டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேங்க. இப்போ இது கூட சைடிஷ்க்கு வந்து தேங்காய் சட்னி வச்சுருக்கேங்க நான். சூப்பரான சுவையான சேமியா உப்புமா ரெடி ஆயிடுச்சுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. Thank you.